திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் 59 அடி உயரம் கொண்ட மகாரதம் எனும் பெரிய தேர் வெள்ளோட்டம், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து நான்கு மாட வீதிகளையும் சுற்றி இழுத்து வழிபாடு. திருவண்ணாமலை நகரில் உள்ள அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் 10 நாட்கள் நடைபெறும் திருக்கார்த்திகை தீப திருவிழா டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி தொடங்கி 13ஆம் தேதி நிறைவு பெறுகிறது. இதில் முக்கிய நிகழ்வாக கருதப்படக்கூடிய ஏழாவது நாள் திருவிழாவின் போது 59 அடி உயரமும் 200 டன் எடையும் கொண்ட மகாரதம் எனும் பெரிய தேர் ரூபாய் 70 லட்சம் மதிப்பீட்டில் சீரமைக்கப்பட்டு வெள்ளோட்டம் இன்று நடைபெறுகிறது. வெள்ளோட்டம் நடைபெற உள்ள நிலையில் சிவாச்சாரியர்கள் பெரிய தேரின் நான்கு சக்கரத்திற்கு சிறப்பு பூஜை செய்தனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து நான்கு மாட வீதிகளை சுற்றி இழுத்து வருகின்றனர்.
நினைத்தாலே முக்தி அளிக்கும் ஸ்தலமாகவும் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் விளங்கக்கூடிய அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா டிசம்பர் 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி 13ஆம் தேதி கோவிலின் பின்புறம் அமைந்துள்ள 2668 அடி உயரம் கொண்ட மலை உச்சியில் மகாதீபம் ஆனது ஏற்றப்பட உள்ளது. இதில் முக்கிய திருவிழாவாக கருதப்படக்கூடிய ஏழாவது நாள் திருவிழாவில் அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலையம்மன் தேர் ரூபாய் 70 லட்சம் மதிப்பீட்டில் கடந்த 2 மாதங்களாக ஸ்தபதிகள் 50 பேர் திருப்பணியில் ஈடுபட்டு புனரமைக்கப்பட்டது. இந்நிலையில் அண்ணாமலையாரின் மகாரதம் எனும் பெரிய தேர் திருக்கோவிலில் 4 மாட வீதிகளில் வெள்ளோட்டம் நடைபெறுகிறது. தேர் வெள்ளோட்டம் நடைபெற உள்ள நிலையில் பாதுகாப்பு பணியில் வடக்கு மண்டல டிஐஜி தேவராணி தலைமையில் 1500 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு தேர் வெள்ளோட்டமானது நடைபெற்று வருகிறது. ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டு வருகின்றனர். முன்னதாக அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க தேரின் கலசத்திற்கு சிறப்பு பூஜை செய்து பின்னர் மகாரதம் என்னும் பெரிய தேரில் அமர வைத்து தேர் புறப்பாடானது நடைபெற்றது.